Pandiarajan நடிச்சு டைரக்ட் பண்ண படம் தான் ஆண் பாவம். இந்த படம் மூலம் சினிமாவில் அடி எடுத்து வச்சவங்க தான் சீதா. இவங்க நடிச்ச புதிய பாதை படம் ரொம்பவே ஹிட் ஆனது. அது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு நேஷனல் பிலிம் அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சு டைரக்ட் பண்ண பார்த்திபனே லவ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு அபிநயா, கீர்த்தனான்னு ரெண்டு பொண்ணுங்களும் ராதாகிருஷ்ணன் ஒரு பையனும் இருக்காங்க. இவங்களோட கல்யாண வாழ்க்கை நிலைக்கல. கடந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஃபேமிலி கோர்ட்ல டைவர்ஸ் அப்ளை பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த டைவர்ஸை பத்தி பார்த்திபன் என்ன சொல்றாருன்னா, அழகை நான் ரசிக்க மட்டும் செஞ்சிருக்கணும், கல்யாணம் பண்ணி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு. பார்த்திபன் சொன்னது மாதிரியே சீதாவும் அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே எங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. எங்களோட குழந்தை ஃபேமிலிக்காக தான் தாங்கிக்கிட்டோம். ஆனா பார்த்திபன் வேற ஒரு நடிகையை கல்யாணம் பண்றதுல ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு. அது வேணாம்னு நானும் அடமெண்டா இருந்தேன். ஒரு சுச்சுவேஷன்ல அவரு ரொம்ப பண்ணதால தான் டைவர்ஸ் அப்ளை பண்ணன்னு சொல்லியிருக்காங்க. அபிநயா அவங்க அம்மா கூடயும் கீர்த்தனாவும் ராதாகிருஷ்ணனும் பார்த்திபன் கூட வாழ்ந்துகிட்டு வராங்க. பார்த்திபனும் சீதாவும் திடீர்னு ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸை கிளப்பி விட்டாங்க. ஆனா அது உண்மை இல்ல. ஒரு மெல்லிய கோடுங்கிற படத்துல பார்த்திபன் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. இவங்க ஒரு லீடிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. அதை தான் எல்லாம் அப்படி சொல்றாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.